Chennai Korukkupettai பகுதியில் இருக்க தெருவுல மூடாம கிடந்த பாதாள சாக்கடை குழியில குழந்தை தவறி விழுந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. முதல்ல காட்சிகளை பார்ப்போம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நிர்மல் வழங்கிட நம்ம கேட்கலாம். நிர்மல், வணக்கம். காட்சிகள்ல குழந்தை மீட்கப்பட்டிருந்தாலும் கூட தொடர்ந்து அங்கு நடவடிக்கை ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கா? அந்த பாதாள சாக்கடை மூட என்ன நிலவரம்?
வணக்கம். சென்னை ஆர்கே நகர் தொகுதிக்குட்பட்ட கொருக்குப்பேட்டை சிகரந்தாபாளையம் 2வது தெருவில் உள்ள சாக்கடை மூடி சரிவர பராமரிக்கப்படாமல் மூடிகள் மூடப்படாத நிலையில் உள்ளது. இந்த நிலையில் மூடப்படாமல் கிடந்த சாக்கடை குழிக்குள் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு 3 வயது குழந்தை ஒன்று உள்ளே விழுந்து உள்ளது. உடனடியாக அங்கிருந்த குழந்தையின் தாய் குழந்தையை காப்பாற்றியுள்ளார். அதன் பிறகும் கூட மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் 2 தினங்களுக்கு முன்பு அருகாமையில் அதே தெருவில் இருக்கக்கூடிய மற்றொரு சாக்கடையில் குழிக்குள் குழந்தை ஒன்று விழுந்த நிலையில் அக்கம் பக்கத்தினர் உடனடியாக அந்த குழந்தையை காப்பாற்றியுள்ளனர். இது குறித்து அந்த பகுதிவாசிகள் கூறும்பொழுது, மாமன்ற உறுப்பினரிடமும் மாநகராட்சி அதிகாரிகளிடமும் நாங்கள் பலமுறை புகார் அளித்தும் மழை பெய்தால் தேங்கி நிற்கும் தண்ணீரை மட்டுமே அகற்றுவதாகவும் இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்பதில்லை எனவும் புகாரை முன்வைத்தனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு குழந்தை குழிக்குள் விழக்கூடிய சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி நிர்மல்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.